Hi friends, welcome to Ennulagam VCR channel.
இந்த வீடியோவில் நாம் வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிட முடியும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஆகும். இதுக்கு தேங்காயெல்லாம் சேர்க்காம இதை சிம்பிளாக எப்படி செய்ய முடியும்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனே பார்க்க முடியும். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 10லேருந்து 15 போல் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். தண்ணி எல்லாம் போயிடணும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு டவலில் வச்சுட்டு இந்த மாதிரி வச்சு மூடி வச்சுட்டு லைட்டாக அமுத்தி எடுத்தோம்னா அது மேலே இருக்கிற தண்ணி எல்லாம் வந்துடும். ஏன்னா தண்ணி இருந்ததுன்னா நம்ம செய்யும்போது வந்து ஒழுங்காக வராது, குழ குழன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் போயிடுச்சு. இதை நம்ம கட் பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரவுண்டாக அதை வந்து ஜஸ்ட்டு வந்து சும்மா ஸ்லைஸ் மாதிரி தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இன்னொரு விஷயம், வெண்டைக்காய் கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா வெண்டைக்காய் வந்து வெளியில் பார்க்க நல்லா இருந்தால் உள்ளே வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ புழுவெல்லாம் இருக்க சான்ஸ் இருக்குது. அதனால் வெண்டைக்காய் எப்பயுமே கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக கட் பண்ணணும். ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்த அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் நாம் வெண்டைக்காயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்க ஆரம்பிக்கலாம். உப்பு வந்து இப்போ சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு முக்கால்வாசி இதை நம்ம வதக்கி எடுத்த அப்புறமா உப்பு சேர்த்தா போதும். இல்லைன்னா உப்பு சரியாக வராது. அதனால் இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். தண்ணி எதுவும் சேர்த்தா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால தான் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறோம். ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். குவான்டிட்டி அதிகமாக இருந்ததுன்னா கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்த அப்புறமா இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். அந்த மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால வெண்டைக்காய் கூட நல்லா வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், அந்த வெண்டைக்காயில் வந்து அந்த வழவழப்பெல்லாம் இல்லை. ஏன்னா நான் நல்லாவே அந்த எண்ணெயில் வந்து வதக்கிட்டேன். ஸோ அதனால் வழவழப்பு போயிடுச்சு.
இது இப்போ முக்கால்வாசி அளவுக்கு வதங்கிருச்சு. இதில் இப்போ நாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு வந்து எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும், அதனால நல்லா வதக்கிடலாம். இது வந்து ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம், அவ்வளோதான். இதில் ஒன்றுமே இல்லை. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க.
அவ்வளோதான், இது இப்போ வதங்கிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே வெண்டைக்காய் ஃப்ரை ரெசிபி போட்டிருப்பேன். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
ஸோ தேங்காய்லாம் போடாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். அதை பார்க்கும்போதே அப்படி சாப்பிடணும்னு தோணும். ஸோ ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கம்மியான டைமில் இதை நம்ம செஞ்சிடலாம். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுலகம் VCR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.